வந்து முன்வைக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தாங்க. பெரியாரும் செய்தார், பெரியாரும் தமிழர்களுக்கு பங்களிப்பு கொடுத்தார், பெரியாரும் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக பாடுபட்டார், பெரியார் மட்டும்தான் பாடுபட்டார்னு சொல்லாதீங்கன்றாங்க. இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். இப்போ இவங்க பரப்பக்கூடிய என்ன பண்றாங்கன்னா, திராவிட சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி சீமான் வந்து அவதூறா பேசிட்டாரு, சீமான் கொச்சையா பேசிட்டாரு, சீமான் வேண்டுமென்றே பேசிட்டாரு அப்படின்னு ஒருதலை பட்சமாக சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, நான் ரெண்டு தரப்பினுடைய வாதங்களையும் நான் கேட்கிறேன், நான் ரெண்டு பேருடைய பேச்சுக்களையும் கேட்கிறேன் நான். ஆக நீங்க இதை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெரியாரை அவதூறு பரப்பி விட்டார்கள் பத்திரிகையில செய்தி போடுது, அது அவதூறா இல்லையான்னு நீதிமன்றம் தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? இவங்களே தீர்ப்பு எழுதிடுறாங்க இந்த மாதிரி பேசிட்டாங்கன்னா அந்த இதழ்களில் வந்ததை எடுத்து பேசுறாங்க அவங்க. இல்லைன்னா நீதிமன்றம் நான் என்ன சொல்லணும், அது உண்மையிலேயே அவதூறா இருந்தால் நீதிமன்றம் தண்டிச்சுட்டு போகட்டும், அது போய் தண்டனை அவர் வாங்கிட்டு போகட்டும், அது பிரச்சனை இல்லை. பட் ஆர்குமெண்ட்னு வரும்போது நீங்க ஆர்குமெண்ட்டா நிறுத்தணும். ஆமாங்க அவர் பேசினாருங்க, ஆனா அவர் அப்படி அன்னைக்கு இப்போ என்ன சொல்றாங்க, இப்போ இன்னைக்கு காலையில இருந்து அவர் வந்து முதல்ல புரியாம அப்படி பேசிட்டாருங்க, அதுக்கப்புறம் புரிஞ்சதுக்கு அப்புறம் மாத்தி பேசிட்டாருங்கன்னு இப்போ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது நீங்க இந்த டெவலப்மெண்ட்லாம் நம்ம பார்க்காம பொத்தாம் பொதுவாக.